கனடாவின் முன்னாள் லிபரல் கட்சி நீதி அமைச்சரான டேவிட் லெமெட்டி என்பவர் மார்க் கார்னியின் பிரதமர் அலுவலகத்தில் தனது புதிய பதவியை திங்கட்கிழமை ஏற்க உள்ளார். லெமெட்டி தனது லிங்க்டின் பக்கத்தில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் மார்க் கார்னியின் முதன்மை செயலாளராக, அதாவது பிரின்சிபல் செக்ரட்டரியாக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு உயர்மட்ட அரசியல் உதவியாளர் பதவியாகும். இவரை தொடர்ந்து கார்னியின் புதிய தலைமை அதிகாரியாக முன்னாள் ஐநா தூதர் மார்க் ஆண்ட்ரே பிளான்சட் இந்த வார தொடக்கத்தில் தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். கார்னியின் உள்வட்டாரத்தில் லெமெட்டி, பிளான்சார்ட் மற்றும் Privy Council clerk Michael Sabia ஆகியோர் முக்கிய நியமனங்களாக பார்க்கப்படுகிறார்கள். மைக்கேல் சாபியா முன்னதாக நிதித்துறையின் துணை அமைச்சராகவும் மற்றும் ஹைட்ரோ கியூபெக் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் சிவில் சர்வீஸின் தலைவராக பொறுப்பேற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திங்கட்கிழமை அன்று பொது சேவைக்கு, அதாவது பப்ளிக் சர்வீஸுக்கு அவர் அனுப்பிய கடிதத்தில் சில உள் அரசாங்க செயல்முறைகள் மிகவும் சிக்கலானதாக மாறிவிட்டதாக எச்சரித்திருந்தார். மேலும் அரசாங்க ஊழியர்கள் அரசாங்கத்தின் முன்னுரிமைகளில், அதாவது கவர்மெண்டுடைய பிரியோரிட்டிஸில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நியமனங்கள் கார்னியின் நிர்வாகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மூன்று ஜாம்பவான்களும் நிச்சயமாக கார்னி அரசாங்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அரசாங்கமாக மாற்றுவார்கள் என்கிறது விபரம் அறிந்த வட்டாரம். கனடாவுக்கு தற்பொழுது இருக்கும் ஒரு சில சிக்கல்கள், அதை தாண்டி அமெரிக்காவுடன் இருக்கும் முருகல் பிரச்சனையை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த மூன்று ஜாம்பவான்களும் நிச்சயமாக கனடாவை இதிலிருந்து காப்பாற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கார்னிக்கு என்ன மாதிரியான அறிவுரைகள் சொல்லி கனடாவையும் கனடியர்களையும் ட்ரம்பிடமிருந்து எப்படி காப்பாற்றப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.